சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் இடைநிலை ஆசிரியர்கள் போலி சான்றிதழ் மூலம் பணி நியமனம் பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மாநகராட்சி பள்ளிகள் என்றாலே ஒழுக்கமின்மை, ஆசிரியர் பற்றாக்குறை என்று பல்வேறு பிரச்சனை இருப்பதாகவும் அதனாலேயே தனியார் பள்ளிகளுக்கு பெற்றோர்கள் படையெடுக்கும் நிலையில் இந்த போலி சான்றிதழ் நியமனம் நடைபெற்றுள்ளது. இது குறித்த விவரமான செய்திகளை தருகிறார் எமது செய்தியாளர் அன்புச்செல்வன்.
தொடக்க பள்ளியில் இருக்கக்கூடிய இடைநிலை ஆசிரியர்கள் நியமனத்தில் 100க்கும் மேற்பட்டோர் போலி சான்றிதழ்கள் கொடுத்து பணி நியமனம் நடைபெற்றிருக்கலாம் என்ற ஒரு தகவல் வெளியாகிருக்கின்றன. சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரை மழலையர் பள்ளிகள் 30 பள்ளிகளும், மேல்நிலை பள்ளிகள் 32 பள்ளிகளும், உயர்நிலை பள்ளிகள் 36 உயர்நிலை பள்ளிகளும், 92 நடுநிலை பள்ளிகளும், 122 தொடக்க பள்ளிகளும் இருக்கின்றன. இந்த 122 தொடக்க பள்ளிகளில் மட்டும் 2000க்கும் மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். இந்த ஆசிரியர்கள் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக வேலைவாய்ப்பு அலுவலகத்தின் மூலமாக நியமிக்கப்பட்டார்கள். அந்த நியமிக்கப்பட்டது இவர்களிலே சில ஆண்டுகளுக்கு முன்பாக 7 பேர் போலி சான்றிதழ்கள் கொடுத்து நியமிக்கப்பட்டிருப்பதான ஒரு புகார் வந்தது. அந்த புகார் அடிப்படையில் அன்றைய மாநகராட்சி ஆணையர் விஜயகுமார் அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து பணி நீக்கம் செய்திருந்தார். இந்த நிலையில் தற்பொழுது அதற்கு பின்பாக அவரும் பணிமாற்றம் செய்யப்பட்டு வேற ஒரு துறைக்கு சென்று விட்டார். அதற்கு பின்பாக தற்பொழுது 100 ஆசிரியருக்கு மேலாக இருக்கக்கூடிய மேலாக இடைநிலை ஆசிரியர்கள் போலி சான்றிதழ்கள் கொடுத்து பணியில் சேர்ந்திருக்கலாம் என்ற ஒரு புகார்கள் வந்தவண்ணம் இருக்கின்றன. அதனால் மாநகராட்சியினுடைய கல்வித்துறைக்கு உத்தரவிட்டிருக்கிறது. அதே போல் விஜிலன்ஸ், மாநகராட்சியோட விஜிலன்ஸ் சுப்பராவ் தலைமையில் விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதில் முதல் கட்ட விசாரணையில் 27 ஆசிரியர்கள் போலி சான்றிதழ்கள், மதிப்பெண் சான்றிதழ்கள் கொடுத்து பணி நியமனம் செய்யப்பட்டிருப்பதான தகவல் வெளியாக இருக்கின்றன. இதற்கான நடவடிக்கை எடுப்பதற்காகவும் சுப்பாராவ் தலைமையில் இருக்கக்கூடிய அந்த விஜிலன்ஸ் இருக்கக்கூடிய அறிக்கை தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று அந்த 100 ஆசிரியர்களும் அனைவரும் விசாரணைக்கான அழைக்கப்பட்டு விசாரணை முடிந்ததற்கு பின்பாக 2-3 நாட்களில் அதற்கு விசாரணைக்கான அந்த பெறப்பட்ட அனைத்து தகவலுக்கான அறிக்கை சென்னை மாநகராட்சி ஆணையர் விக்ரம் கபூரிடம் அளிக்கப்பட இருக்கின்றன. அதற்கு பின்பாக அவர்களிடம் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட இருப்பதாகவும் மாநகராட்சி வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. பொதுமக்களிடையே மாநகராட்சி பள்ளிகள் என்றாலே ஒரு மிகப்பெரிய அலட்சியம் இருந்து கொண்டிருக்கும் பொழுது இது மாதிரியாக ஒரு 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பணி நியமனத்தில் போலி சான்றிதழ்கள் கொடுத்து சேர்ந்திருப்பது என்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது.
கார்ப்பரேஷன் படிக்கிற ஸ்கூல் பிள்ளைங்களை வந்து இங்கே வந்து நல்ல ஒழுக்கம் இல்லை, படிப்பு இல்லை, சுகாதாரம் இல்லை, நல்ல வளர்ச்சி இல்லை. அதுக்காக வேண்டி கார்ப்பரேஷனில் இருந்து ப்ரைவேட்டில் சேர்க்கறதுக்கு கொஞ்சம் அச்சப்படுறாங்க.
அதாவது சென்னை மாநகராட்சி ஸ்கூலில் ஏன் பெற்றோர்களை சேர்க்கறதுக்கு குழந்தைங்க தயங்குறாங்கனாக்கா, ஒழுக்கக்கேடாக சில இருக்குதுன்னு ஒருத்தர் நினைக்கிறாங்க. சில பேர் வந்து பள்ளி பாடங்கள் வந்து முறையாக கற்றுத்தர மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. சில இதில் வந்து என்ன நினைக்கிறாங்கனாக்கா, இப்போ நம்ம பசங்க நல்லபடியாக படித்து பெரிய ஆளாகணுன்னால ஒரு மெட்ரிக் பள்ளியில் சேர்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்க.
இப்போ சென்ற முறையில் வந்து ஓரளவுக்கு வந்து சென்னை மாநகராட்சி மேலே நல்லா இருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் நம்ம நினைக்கிற மாதிரி இல்லைன்னு மக்கள் மனதில் ரொம்ப பதிஞ்சு போச்சு.
கார்ப்பரேட் ஸ்கூல்ன்றது வந்து சரியான டீச்சிங் இல்லை, ஒழுக்கம் குறைவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டைமிங் வந்து மிஸ் ஆகும். சில நேரங்களில் டீச்சருங்க வரமாட்டாங்க, ஆசிரியருங்கள் வந்து சரியான அந்த குறித்த காலத்தில் வந்து பாடத்தை ஒழுங்காக நடத்த மாட்டாங்க. அதனால தான் நிறைய பேரண்ட்ஸ் வந்து இந்தமாதிரி மெட்ரிகுலேஷனு, அந்த சிபிஎஸ்சி அந்த மாதிரி ஸ்கூலில் போகிறாங்க. டீச்சிங் நல்லா இருக்கணுன்றதுக்காக அந்த ஸ்கூலில் போகிறதுக்காக, இங்கிலீஷ் நாலேஜ் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக போகிறாங்க.
குறிப்பாக 1லிருந்து 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் வந்து முறையான கல்வித்தரம், போதுமான அளவுக்கான கல்வித்தரம் பெறாமல் இருந்து கொண்டு இருக்கும் பொழுது மாணவர்களுக்கு அளிக்கக்கூடிய கல்வி வந்து எப்படி இருக்கும் என்பது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கின்றது. அதன் காரணமாக மாநகராட்சி இது மாதிரியான நடவடிக்கையில் ஈடுபடுவோர் மீது ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கேட்டுக்கொண்டுள்ளார். சத்தியம் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கருணாகரனுடன் அன்பு செல்வன்.